இன்றைக்கி பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு உளுந்தங்கஞ்சி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். உளுந்தங்கஞ்சி மாவு கருப்பு உளுந்தில் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாவு எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சன்சி உளுந்தங்கஞ்சியெல்லாம் கொடுத்தா குடிச்சுப்பா, ஆனால் Sugashthe வந்து குடிக்க மாட்டா. அம்மா எனக்கு பிடிக்காது அப்படின்னு வைக்கும் பொழுதே சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி உனக்கு பிடிச்ச சாப்பாடு நான் செஞ்சு தரேன், நீ எனக்காக இது குடிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டீல் போட்டுக்கிட்டாச்சு. இந்த ஆலயா பிராண்டில் கோதுமை, தக்காளி, கம்பு, ராகி 4 வெரைட்டி ஆஃப் சேமியா வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து தக்காளி சேமியா தான் செஞ்சுருந்தேன். பாப்பாவுக்கு சேமியானா ரொம்ப பிடிக்கும். நார்மலாக எப்பவும் செய்வோம் இல்லைங்களா, அதே போல் செஞ்சுட்டேன். இந்த ஆலயா பிராண்ட் சேமியா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிற கடையில் இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் சன்சியை பாராட்டுறீங்க, Sugashthe-யை திட்டுறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. சன்சி வந்து மூத்த பிள்ளை, நல்லா அடி வாங்கி வளர்ந்த பிள்ளை. Sugashthe வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குட்டி. ஸோ அவளை அடிக்கிறதே கிடையாது. செல்லமா, பாசமா, பார்சியாலிட்டியா அது எப்படிங்கிறதே தெரியாது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், சன்சியை மட்டும்தான் நான் வளர்த்தினேன், சுகஸ்திகாவை நான் வளர்த்தலை. சுகஸ்திகாவை வளர்த்துறது வந்து பார்த்தீங்கன்னா சன்சிகா தான் வளர்த்திக்கிட்டு இருக்கா. அம்மா இல்லாத டைமிங்கில் அக்கா தான் உனக்கு அம்மா, அவள் என்ன சொல்கிறாளோ அதைத்தான் நீ வந்து கேட்டு வளரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ சன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேர் பண்ணி Sugashthe-யை பார்க்கறது, வளர்த்துறது எல்லாமே. அதனாலேயோ என்னமோ Sugashthe-க்கு கொஞ்சம் செல்லமும் அதிகம், வாலும் அதிகம். சன்சி கரெக்டுனா கரெக்டாக இருப்பா. அதனால சன்சி கொஞ்சம் திட்டு வாங்குறதெல்லாம் இல்லை. உளுந்தங்கஞ்சியை என் கண்ணு முன்னாடியே குடிச்சும் காமின்னு சொன்னேன், ஒரு டம்ளர் குடிச்சிட்டா.